ஹாய் ஃபேமிலிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஆயுத பூஜை ஸ்பெஷல். ரொம்ப சிம்பிளாக தாங்க செலிப்ரேட் பண்ணோம். காலையிலேயே எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெடிஷ்னலாக குர்த்திலாம் போட்டாச்சு. இதுதான் எங்கள் வீட்டு சாமி ரூம். எப்படி இருக்குது? ஸோ அம்மா மார்னிங்கே எழுந்திரிச்சு க்ளீன்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு சாமிக்கு பூலாம் அழகாக வச்சுட்டு விளக்கேற்றிட்டு அப்புறம் நம்ம வெளியே போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுற பைக்கை மறக்கக்கூடாதுல்ல. ஸோ என்னோடய பைக்குக்கும் மாலை போட்டுட்டு பொட்டுலாம் வச்சு அம்மாவும் நானும் அப்பாவும் கற்பூரம் காட்டிட்டு எல்லாரும் தொட்டு கும்பிட்டுட்டு நான் ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டேன். இதாங்க என்னோட ஆஃபீஸ். இங்கேயும் பூஜைக்கு ஃபர்ஸ்ட் டேவே எல்லாரையும் இன்வைட் பண்ணிட்டாங்க. ஸோ நான் போகும்போது எல்லா கெஸ்ட்டும் வந்துட்டாங்க. பூஜைக்கும் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாமே. நீங்கள் வாங்க, என்னோட கேபினை காட்டுறேன். This is my cabin. எப்படி இருக்கு? ரொம்ப எம்டியாக இருக்குல்ல? கொஞ்ச நாளாக டெக்கரேட் பண்ணிடலாம். அண்ட் இதோ பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஓனர், ஆஃபீஸ் ஸ்டாஃபு எல்லாரும் அசம்பிள் ஆகிட்டு அப்புறம் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற எல்லா ஸ்டாஃப்ஸும் விளக்கேற்றுனாங்க. நானும் விளக்கேற்றினேன். அப்புறம் ஐயர் மந்திரம்லாம் சொல்லி சாமிக்கு பிரசாதம்லாம் வச்சு சூப்பராக பூஜையை ஃபினிஷ் பண்ணியாச்சு. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் எப்போவுமே நல்லா இருப்போம்னு சொல்லிட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இதே மாதிரி இன்னொரு minivlogல மீட் பண்ணுறேன். பை.